அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Bhuvanagiri சட்டமன்ற தொகுதி. Bhuvanagiri சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை வந்து இங்க அதிமுக வின் பண்ணியிருக்காங்க. அதாவது Cuddalore மாவட்டத்திலே அவங்க ஒரு 2 தொகுதி தான் வின் பண்ணாங்க. அதுல ஒரு தொகுதி வந்து Bhuvanagiri சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில கடந்த முறை வந்து திமுக வேட்பாளர் துரை கி சரவணன் அவர்கள் போட்டிட்டு இருக்கார். அவர் எதிர்த்து அதிமுக வேட்பாளர் அருண்மொழி தேவன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் துரை கி சரவணன் அவர்கள் 88,194 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அருண்மொழி தேவன் அவர்கள் 96,453 வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருந்தார். சோ தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 39%, அதிமுக 37%, பாட்டாளி மக்கள் கட்சி 12%, தமிழக வெற்றி கழகம் 5%, நாம் தமிழர் கட்சி 1%, தேமுதிக 3%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழல தேர்தல் வந்தா Bhuvanagiri சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஆனா இந்த தொகுதி வந்து பாத்தீங்கன்னா கடந்த முறை வந்து அதிமுக வெற்றி பெற்ற தொகுதி. அதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க கூட்டணியில இருந்தாங்க. அவங்க வாக்கு வங்கியை வச்சு அதிமுக வெற்றி பெற்றிருந்தாங்க. பட் ஆனா இப்போ வந்து பாமக வந்து தனியா இருக்காங்க. இது வரைக்கும் எந்த கூட்டணி நிலைப்பாடு அறிவிக்கல. ஒருவேளை அவங்க வந்து தவெக பக்கம் பொறுத்த வாய்ப்புகளும் தெரியுது. ஸோ வந்து அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை பாமக வந்து அதிமுக கூட இணைஞ்சாங்கன்னா ரிசல்ட் மாறலாம். பட் தற்போதைய சூழல்ல Bhuvanagiri தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக பக்கம் பொறுத்த வாய்ப்புகள் தான் அதிகம்.